Hi friends, welcome back to my channel connectwithgayu. இன்றைக்கி ஒரு ட்ராவல் vlog video தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் தீபாவளி முடிஞ்சு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து சரி எங்கேயாவது வெளியே போகலாம். எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா 4 டேஸ் கண்டினியூஸாக லீவ் இருந்தது. ஸோ எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு La Vallee Village அப்படின்னு சொல்லிட்டு Parisல ஒரு பிளேஸ் இருக்குங்க. ஸோ அங்கே தான் வந்து விசிட் பண்ணியிருந்தோம். Parisலேருந்து 1 hour வந்து ட்ரெயின் ஜேர்னி வந்து பண்ணணுங்க இந்த பிளேஸுக்கு போகிறதுக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து மால்ஸ் இருக்குது. அது போக ஷாப்பிங் பண்ணணும். நீங்கள் வந்து Paris யாராவது வரீங்க அப்படின்னா இங்கே ஷாப்பிங் பண்ணணும்னா இந்த பிளேஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டு பிளேஸாக இருக்கும். உங்களுக்கு வந்து நிறையா ஆஃபர்ஸோட இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நீங்கள் வந்து திங்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே வந்து நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்க்கலாம். ஹாலோவின் செலிப்ரேஷன் போயிட்டுருக்கிறதுனால எல்லா பிளேஸ்லுமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து க்ரௌடாக தாங்க இருந்துச்சு. Parisல இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். Parisல இருக்கிறவங்க யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் ஏதாவது வாங்குறீங்க, நீங்கள் கிளாத்ஸ் ஏதாவது வாங்குறீங்க, இல்லை நீங்கள் வெதர் ஜாக்கெட் ஏதாவது வாங்குறீங்க அப்படின்னா இந்த La Vallee Village வந்து நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே நிறையா ஆஃபர்ஸோட நிறைய வெரைட்டியான கலெக்ஷன் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் கோர்ட் இருக்குது. ஸோ நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் எல்லா கண்ட்ரியோட ஃபுட்டும் வந்து இங்கே வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். நிறைய டெசர்ட் ஷாப் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கிடைக்கும். இங்கே உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து ரீசனபிளாக தான் இருக்குங்க.
இந்த மால் உள்ளேயே பார்த்தீங்கன்னா அக்வேரியம் இருக்குது. நீங்கள் விசிட் பண்ணுறதுனா கண்டிப்பாக பாருங்கள். நாங்கள் வந்து லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்வேரியம் வந்து விசிட் பண்ண முடியல. ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம். மதியானம் லஞ்சுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பீட்சா தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். Veg pizza and non veg pizza தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தோம். இங்கே மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக அவைலபிளாக கிடைக்கிறது பீட்சா அண்ட் பர்கர் வந்து எப்போவும் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இதுதாங்க நம்மளோட மத்தியானம் லஞ்ச். நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் போன பிளேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா La Vallee Village. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் லக்ஸூரியஸ் பிராண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு பிராண்டட் பர்சனாக இருக்கீங்க, நீங்கள் வந்து பிராண்டடான ஒரு வாட்ச் வாங்கணும், பிராண்டடான ஒரு பர்ஃப்யூம் வாங்கணும், பிராண்டடான ஒரு கிளாத் வாங்கணும், பிராண்டடான ஒரு பேக் வாங்கணும், பிராண்டடான ஒரு ஷூ வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ் வந்து விசிட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் நார்மலாக இதே பிராண்டோட ஷாப் வந்து நீங்கள் வெளியே வாங்குறதுக்கும் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபேக்ட்ரி அவுட்லெட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நீங்கள் வாங்குறதுக்கும் உங்களுக்கு வந்து 50 to 60% வந்து நிறைய டிஸ்கவுண்ட்டோட உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் Paris யாராவது வரீங்க, உங்களோட பிராண்ட், உங்களோட ட்ரீம் பிராண்டான ஒரு ஏதாவது ஒன்று வாங்கணும், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் இல்லை கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த பிளேஸ் வந்து உங்களுக்கு வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து பார்த்திங்கன்னா 15,000 இருந்து தாங்க இங்கே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் உள்ளே ஒன்ஸ் என்ட்ரு ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா வகையான பிராண்டும் இங்கே ஒரே இடத்துலையே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து எல்லாமே வந்து நீங்கள் வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து பார்த்திங்கன்னா 15,000 இருந்து தாங்க ஸ்டார்ட் ஆகுதுங்க. நீங்கள் ஒன்ஸ் என்டர் ஆகிட்டீங்க அப்படின்னா உள்ளேயே உங்களுக்கு எல்லா பிராண்டுமே இருக்குங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மைக்கேல் கோர்ஸோட வாட்ச் வாங்கணும், பேக் வாங்கணும் அப்படின்னு ஒரு ட்ரீம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அர்மானியோட பிராண்ட் இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பிராடா, பால்மீன், அப்புறம் வந்து ஜிம்மிச்சூ இருக்குது. ஜிம்மிச்சூவில் வந்து சிலருக்குலாம் பர்ஃப்யூம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ உள்ளே வந்து ஒன்ஸ் என்டர் ஆகிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே இருக்குங்க. 100+ ஷாப்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லா ஷாப்ஸ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய் பார்க்கலாம். பட் இங்கே என்ன அப்படின்னா ஒரு ஷாப்புக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னா ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. இங்கே எல்லா ஷாப்ஸ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து எல்லாரையும் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு 10 மெம்பர்ஸ் உள்ளே இருக்காங்க அப்படின்னா ஒரு ஒருத்தங்களாக பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வெளியே வர வர தான் அடுத்தடுத்து உள்ளே வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அது வரைக்கும் வந்து நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி தான் வந்து வாங்கணும். ஒரு ஷாப்ஸ் மட்டும் கிடையாது, இங்கே எல்லா ஷாப்ஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா க்யூ வந்து நிற்பாங்க. எல்லா ஷாப்ஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து க்யூ நின்றுட்டுருப்பாங்க. ஸோ அடுத்தடுத்து வாங்கிட்டு வாங்கிட்டு வெளியே வர வர தான் அடுத்தடுத்த பீப்புளை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. பாரிஸுக்கு யாராவது ட்ரிப் வரீங்க அப்படின்னா இந்த பிளேஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இங்கே வந்து ஏதாவது ஒரு பிராண்டடான திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பிளேஸுக்கு வந்து விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு பிராண்டடான திங்ஸ் வந்து யாராவதுக்கு வாங்கணும், இல்லை கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை உங்களுக்கே வாங்கணும்னு நினச்சாலும் இந்த பிளேஸ் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். ஸோ இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், இதோட அட்ரஸ் எல்லாமே. ஸோ உங்களுக்கு வந்து விசிட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு ஒரு 4-5 பிராண்ட் நேம் தாங்க தெரியும். பட் ஒன்ஸ் உள்ளே என்ட்ரு ஆனதுக்கப்புறம் தான் அப்போ இவ்வளோ பிராண்ட் இருக்கா அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுது. நான் ஒரு ஒரு ஷாப் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை கூகுளில் போய் சர்ச் பண்ணும்போது தான் எல்லாவோட பிராண்டோட அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து எனக்கு தெரிய வந்துச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப அந்த டேவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. நல்லா சூப்பராக வந்து எல்லா ஷாப்பும் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக அப்படியே போய் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வீட்டுக்கு கிளம்பணும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ பாரிஸ் யாராவது விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி தான் இருக்கும். பாரிஸ் யாராவது விசிட் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ஒரு பிராண்டடான பர்சன், ஒரு லக்ஸுரியான ஒரு வந்து நீங்கள் ஒரு கிளாத்ஸோ இல்லை ஷூவோ இல்லை பர்ஃப்யூமோ வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு ட்ரீம் இருக்கும் இல்லையா, நான் இந்த பிராண்ட் வாங்கணும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ட்ரீம் உள்ளவங்களுக்கு இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.